தங்க பொண்ணு தண்ணி குடிக்குது. மென்று மென்று குடிக்கல தங்க பொண்ணு, தங்க பொண்ணு மென்று மென்று தண்ணி குடிக்கலையா? ம், சூடாக இருக்குதாடா? ம், தங்க பொண்ணு மென்று மென்று குடிப்பே, அது மாதிரிலாம் குடிக்கலையா? ஸ்டைலெல்லாம் இல்லையா? அப்போ உங்கள் அம்மா பக்கத்தில் இருந்தால் தான் ஸ்டைலா? இல்லைன்னா ஸ்டைல்லாம் கிடையாதா? எதுக்குடா அப்படி கண்ணு கலங்குது? சிங்கப்பொண்ணு, சிங்கப்பையா, சிங்கப்பையா, எதுக்கு பையா அப்படி கண்ணு கலங்குது சொல்லு? மென்று மென்று ஸ்டைல் பண்ணுவோமே. ஓவராக தண்ணி குடிக்காத பொண்ணு, புட்டு நாய் வேறு வயிறு பாரு. திங்கவே இல்லை. ம், திங்கவே இல்லை. சும்மா ஒரு பில்லு எடுத்து கடிச்சிக்கிட்டு என்ன போ. பொண்ணு குண்டு, சின்ன குண்டு, தங்க குண்டு தண்ணி குடிக்குது. நானும் குடிக்கிட்டா? எதுக்கு தான் அந்த கண்ணு அப்படி கலங்குதோ அந்த வெயிலுக்கு? ம், ஏப்பம் வேற.